சிறு தூசி விழுந்ததுமே குளமே கலங்கியது. அது என்ன? யோசிங்க யோசிங்க. யோசிச்சிட்டிங்களா? சொல்லலாமா? விடை கண். ஓடெடுப்பான் பிச்சை ஒரு நாளும் கண்டறியான். காடு வரைவான் தீர்த்த கரை சேர்வான். தேட நடக்குங்கால் நாலுண்டு நல்தலை ஒன்றுண்டு. படுக்கும்போது அவை இல்லை பார் அது என்ன? யோசிங்க யோசிங்க. யோசிச்சிட்டிங்களா? விடை ஆமை. ஆமை. எங்களக்கா சிவப்பு குளித்தால் கருப்பு. அது என்ன? யோசிங்க யோசிங்க. யோசிச்சிட்டிங்களா? சொல்லலாமா? அடுப்புக்கரி. உங்களுக்கு சொந்தமான ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். அது என்ன? யோசிங்க யோசிங்க. யோசிச்சிட்டிங்களா? பெயர். யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் தானே மூடும். இளமை. வாயிலேயே தோன்றி வாயிலேயே மறையும். வாயிலேயே தோன்றி வாயிலேயே மறையும் பூ. என்ன பூ? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடை சிரிப்பு. வீட்டில் வளரும் எண்ணெய் திருடனுக்கு பிடிக்காது. என்னது? அது என்ன? கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? சொல்லலாமா? நாய். இலையுண்டு கிளையில்லை, பூ உண்டு மணமில்லை, காயுண்டு விதையில்லை.
கன்றுண்டு பசு இல்லை. அது என்ன? வாழை. விடை வாழை.